வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. அரசு பள்ளி மாணவர்கள் சிறிய வகை செயற்கைக்கோள் கண்டுபிடிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் தனியார் பள்ளியில் நேற்று அரக்கோணத்தை சுற்றியுள்ள அரசு பள்ளியில் படிக்கும் நூறு மாணவர்கள் ஒன்றிணைந்து சிறிய வகை செயற்கைக்கோள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த செயற்கைக்கோள் வானில் ஈரப்பதம், மேகமூட்டம், வெப்பநிலை இவைகளை கண்டறியக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் மாமல்லபுரத்தில் உள்ள பட்டிப்புலம் கடற்கரை பகுதியில் வரும் இருபத்தி நாலாம் தேதி விண்ணில் செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை சென்னை தனியார் ஆராய்ச்சி கல்லூரி நிறுவனம் மும்முரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த செயற்கைக்கோள் ஹைபிரிட் ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்த தயார்படுத்தி வருகிறார்கள். இந்த செயற்கைக்கோள் ஈரப்பதம், வெப்பநிலை, மேகமூட்டம் இவர்களை கண்டறிந்து பூமிக்கு அனுப்பும் முழுமையான தகவலை அனுப்பிவிட்டு அந்த செயற்கைக்கோள் செயல் இழந்து கீழே விழுந்துவிடும். இந்த சிறிய வகை செயற்கைக்கோள் உருவாக்கிய இளம் விஞ்ஞானிகள் வருங்காலத்தில் பெரிய வகையான செயற்கைக்கோளை உருவாக்க வேண்டும். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இளம் விஞ்ஞானிகள் உருவாக்கி வருகிறார்கள்.